போட்ட உடனே நல்லா கலர் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் பேக் தாங்க வந்து ஷேர் பண்ண போகிறேன். முழு உடலுமே நல்லா கலர் வந்துடும். ப்ராடக்டெல்லாம் போட்டால் எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி ஆகும், நான் வந்து இயற்கையாக வெள்ளையாகணும் அப்படின்னா இந்த ரெமடியை வந்து ட்ரை பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு தடவை மட்டும் போட்டு பாருங்களேன், அப்புறமேலும் உங்களுக்கே தெரியும் உங்களோட ஸ்கின் எந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் கூடியிருக்கு அப்படின்னு. ஏய் இவ என்னடி இவ்வளோ கருப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களை கிண்டல் பண்ணவங்க முன்னாடி நீங்கள் போய் நிற்கும்போது அவங்களே கேட்பாங்க, என்னதான் பண்ணுனா இப்படி கலராக இருக்குது அப்படின்னு. ஜஸ்ட்டு ஒரு தடவையிலேயே நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் போடையிலேயே உங்கள் டேனாக இருக்கட்டும், உங்கள் கருமையாக இருக்கட்டும், எல்லாமே ரிமூவ் ஆகிடும். சிம்பிள் ரெமடி தாங்க, ஆனால் ரிசல்ட் என்னமோ வேறு லெவலில் இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி கலர் கம்மியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ரெமடிக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் இன்றைக்கி ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தருங்க இந்த ஓட்ஸ். இந்த ஓட்ஸை நீங்கள் பேக்காக உங்கள் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதுனால உங்களோட ஃபுல் பாடியுமே வந்து நல்ல கலர் கொடுக்குங்க. ரெண்டாவது இதில் amino acids, zinc, antioxidants இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால டேமேஜான ஸ்கின்னை வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின்னை வந்து ஒயிட்டனிங் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்கின்னை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி டைட்டன் பண்ணி கொடுக்கும். சீக்கிரமாக வந்து வயசான தோற்றம் தெரியாத மாதிரி பார்த்துக்கும். இந்த ஓட்ஸ் கூட ஒரு சில பொருள் வந்து நம்ம சேர்த்தி பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்க மெலனின் டோனை வந்து நல்லா கம்மி பண்ணி கொடுத்து நம்மளோட ஸ்கின்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஓட்ஸை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அதனால் ஒரு க்ளீனான மிக்சர் ஜாரில் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது, நல்லா அரைச்சிக்கோங்க. ட்ரையாக இருந்தால் தான் நல்லா அரைப்படும், அதுக்காக சொன்னேன். இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்கோங்க. தொட்டால் ரொம்ப நைஸாக இருக்கணும், அந்த மாதிரி பவுடர் ஆக்கிக்கோங்க. ஒரு சில பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ரெமடி தெரியுது அப்படின்னு. நான் கருப்பாக இருக்கும்போது நிறைய விஷயத்தில் அடிபட்டிருக்கேங்க. அதெல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அது எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயம் உங்களுக்காக பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் அதை பற்றி கேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட முயற்சி வந்து பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து எல்லாமே ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இது நல்லா பவுட்ரு பண்ணியாச்சுங்க. ஒரு பவுலுக்கு மாற்றியும் வச்சுட்டேன். இந்த பவுடர் ஓட்ஸ் வந்து ஜென்டில் எக்ஸ்போலியேட்டரை நம்ம ஸ்கின்ல வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம டெட் செல்ஸ் எல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் நிறைய கூட அரைச்சி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி பேக்கில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல் பாடிக்குமே ரெடி பண்ணுறதுனால ஒரு பெரிய பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன் அரைச்சி வச்சுருந்த பவுட்ரை. அண்ட் இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கர்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கர்ட் வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க கண்டிப்பாக கர்ட் ஆட் பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் காய்ச்சாத ரா மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து நாட்டு தேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கினதுங்க. அந்த மாதிரி கேட்டு வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே பியூராக கிடைக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்ட் எல்லாமே கீழே சைடில் வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஹனி என்கிட்ட இல்லை, ஆட் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஹனி வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓட்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன பேக்கெட் கூட மல்லிகை ஸ்டோரில் விற்கிறாங்க, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரா மில்க் வந்து சேர்த்திக்கலாம். எப்போவுமே ஃபேஸ் பேக்கில் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா பால் வாங்கினீங்க அப்படின்னா காய்ச்சாத பால் தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் வந்து இதில் கொஞ்சம் பால் ஆடை சேர்த்திக்கிறேன். எனக்கு ரொம்பவே ட்ரை ஸ்கின், அதுவும் இந்த வின்டரில் சொல்லவே வேண்டாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் பசும்பால் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஸ்கின்னு. ஸோ நான் இங்கே வந்து பசும்பால் கிடைக்கும், அதனால் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி உங்கள்கிட்ட என்ன பால் கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நிறைய பேர் கேட்பீங்க இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு. தாராளமாக ஸ்டோர் பண்ணி த்ரீ டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாங்க. என்ன கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணி உடனே போட்டுக்கோங்க. ஓட்ஸ் பவுட்ரு வேணால் நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதில் கூட நீங்கள் டெய்லியும் பால் கலந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. ஸ்மூத் பேஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக கிடச்சிருங்க. இதை ஹாஸ்டலில் இருக்கவங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஓட்ஸ் வந்து கண்டிப்பாக ஷாப்பில் கிடைக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா இதை பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்துகிட்டு வந்து பால் கலந்து டெய்லி போட்டுக்கலாம். ஃபுல் பாடிக்கு இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒன் டே இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவசர அவசரமாக குளிச்சுட்டு வர வேண்டாம். ஸோ நீங்கள் ஒரு குளிக்க போகிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஃபேஸில் ஃபுல் பாடிலேயும் இதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் டார்க்னஸ் இருக்கோ அங்கேயும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் லாஸ்ட்டாக இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது நம்மளோட டேன் கருமை எல்லாம் சுத்தமாக ரிமூவ் ஆகி வந்துருங்க. இந்த டென் டேஸ் லீவில் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அங்கேயும் இங்கேயும் போய் சுத்தமாக டேன் ஆகிருப்பீங்க. ஃபுல் பாடியுமே டேன் ஆகிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நானுமே அப்படி தாங்க ஆகிட்டேன். அதனால தான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், பண்ணினேன். அண்ட் செம்ம ரிசல்ட்டுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணியே நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் ரீசெண்டாக நம்மளோட ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீமுக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய பேரும் வந்து நல்ல நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்ட் இதெல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு அந்த க்ரீம் வேணும் அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விடுறேன்.
ஸ்கூல் போகிற, காலேஜ் போகிற நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹோம் ரெமடி எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியுங்க. ஸோ நீங்கள் ரொம்ப டேன் ஆகிட்டு வந்திருப்பீங்க வெளியில் போயிட்டு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் எடுத்து மெனக்கெட்டு செய்யும்போது கண்டிப்பாக அதோட ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும். வாயை சுற்றி இருக்க கருமை, நோஸ் கிட்டே இருக்க இந்த கருமை, கண்ணு கீழே இருக்க கருமை, இந்த மாதிரி டார்க்னஸ் இருக்க ஏரியாக்கெல்லாம் நல்லாவே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. அண்ட் அதே மாதிரி இந்த கைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். கை, கால் எங்கெங்கெல்லாம் டேன் இருக்கோ அங்கே எல்லாமே வந்து அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு கழுத்துக்கு பின்னாடி வந்து கருமை வந்து அப்படியே அடர் கருமையாக படர்ந் படர்ந்துருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை யூஸ் பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே நல்லா தூண்டிடும். ஸோ அதனால் உங்கள் ஸ்கின் பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளோவாகும். ரெண்டாவது இதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது உங்களோட ஸ்கின் வந்து நல்லாவே பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ வந்து ஃபேஸுக்கும் நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா மேல் பக்கமாக பார்த்து மசாஜ் பண்ணுங்கள். ஸ்கின் வந்து சீக்கிரமாக சேக் ஆகாது. நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் நமக்கு சூப்பராக தெரியும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். நான் வந்து ஒரு கைக்கு தாங்க வந்து போட்டிருக்கேன். ஏன்னா டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காட்டணும். நான் மட்டுமே டிஃப்ரென்ஸ் பார்க்கக்கூடாது, நீங்கள் எல்லாருமே டிஃப்ரென்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கைக்கு போட்டுட்டு ஒரு கைக்கு போடல. அண்ட் ஃபைனலாக நீங்கள் இதை ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஒரு டொமேட்டோ எடுத்துக்கோங்க. அது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த டொமேட்டோ ஜூஸ் இருக்கிற மாதிரி நல்ல டொமேட்டோவாக எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்கின்னில் இந்த ஓட்ஸோட நீங்கள் நல்லா மசாஜ் கொடுக்கும்போது உங்களோட ஸ்கின் நல்ல ஒரு க்ளோ ஆகும் பாருங்கள். அப்பா, அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். ஸோ நான் வாய் ஓரத்தில், மூக்கோரத்தில் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கருப்பு இருக்கோ அந்த டேன் வந்து சுத்தமாக நீக்கிருங்க. அது அப்படியே தெரியும். அந்த ஷேட் இம்ப்ரூவ்மெண்ட்டும் உங்களுக்கு நல்லா அந்த டொமேட்டோ வச்சு மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து கைக்கும் அதே மாதிரி டொமேட்டோ வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. கை காலுமே நல்லா க்ளோ ஆகுங்க அந்த டொமேட்டோ யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது. ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு ஸ்பூன் பேக் சைடு வச்சு இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன். அப்படி ஒரு ஷைனிங்னா ஷைனிங் அண்ட் வந்து அவ்வளோ ஒரு க்ளோ. அப்படியே அந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஷைனிங் வந்து அப்படியே கிளார் அடிக்கும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். ஸோ எதுவுமே போடக்கூடாதுங்க. சோப்பு இந்த மாதிரி ஃபேஸ் வாஷு அந்த மாதிரி எதுவும் போடாமல் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கணும். ஃபுல் பாடியும் அப்படி தான் வாஷ் பண்ணிக்கணும். உங்களுக்கு அன்ஈஸியாக இருந்தது அப்படின்னா ஒன் டே விட்டுட்டு நெக்ஸ்ட் டேக்கு அப்புறம் நீங்கள் வந்து சோப் போட்டுக்கலாம். இந்த ஒன் டேலேயே உங்களுக்கு இது நல்லா உங்கள் ஸ்கின்ல அப்சர்வ் ஆகி அடுத்தடுத்த நாள் நல்லாவே இந்த ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணிங்கனாவே போதும். கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு இது வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நல்லா ஸ்டேபிளாக இருக்கும். இந்த ரெமடியை வந்து நான் ஈவினிங் டைம் தாங்க ட்ரை பண்ணினேன். அண்ட் இதை பண்ணி முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஸ்லீப்பியாக இருந்துச்சுன்னு போய் தூங்கிட்டேங்க. அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து எந்திரிச்சு பார்த்தா ஸ்கின் செம்ம பிரைட்டாக இருந்ததுங்க, அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது எனக்கு ஒரு படி ஃபேரான மாதிரி இருக்குங்க ஸ்கின்னு. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் பாருங்கள், என்னோடய ஹேண்டில் கூட அந்த டிஃப்ரென்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகுது.